அப்படி அவரோட கனவுல SivaPeruman தோன்றி இதற்கு பரிகாரமா உன்னோட ராஜ்யத்துல இருக்க மக்களுக்கு எல்லாருக்கும் தினமும் வயிறாரம் அன்னதானம், அதாவது நித்ய போஜனம் செய்யும்படி சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் தொண்டோரா போட்டு ஊர் முழுக்க மன்னன் இப்படி அன்னதானம் போட போறான்ற செய்தியை மக்கள்கிட்ட சொல்றாங்க. என்னோட நாட்டு மக்கள் யாருமே பசியோட இருக்கக்கூடாதுன்னு தண்டோரா மூலமா மக்களுக்கு அறிவிக்கிறாரு. ஏன்னா போர்ல ஒரு வீரன் இறந்துட்டாருன்னா அந்த குடும்பம் வாழ்வாதாரங்கள்லாம் இழந்து தவிச்சிட்டு இருப்பாங்க. உதாரணமா கணவனை இழந்த மனைவி, மகனை இழந்த தாய், தந்தை இழந்த பிள்ளைகள், இப்படி போர்னால அவங்க எல்லாரும் வாழ்வாதாரங்கள் இழந்து தவிக்க கூடாதுன்னு மன்னர் ஒரு நல்ல முடிவை எடுத்தாரு. அதனாலதான் எல்லாருக்கும் வயிறார உணவு அளிக்க போவதாகவும் அறிவிச்சார். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு குடும்பத்துல இருந்தும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலையும் அமைச்சு கொடுத்தார். இப்படி மக்கள் எல்லாருமே நடந்த துயரத்தை மறந்து மீண்டு வந்து சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த அன்னதான சாப்பாடை சாப்பிட வரவங்க எல்லாருமே மன்னனை மனசார வாழ்த்திட்டு போனாங்க. மக்கள் மனசார வாழ்த்துறதை பார்த்த அந்த மன்னனும் அவரோட சோகங்கள் எல்லாத்தையும் மறந்து மகிழ்ச்சியா இருந்தாரு. இந்த போர்னால எதிரி நாட்டிலையும் பல இழப்புகள் நடந்திருக்கும். அதனால அந்த நாட்டு அந்தணர்களுக்கும் வயிறார சாப்பாடு போடணுன்ற முடிவுக்கு வராரு. வெளியூர் அந்தணர்கள் நம்ம நாட்டுல வாழணும்னு ஆசைப்பட்டா இங்க வந்து தாராளமா வாழ்றான்ற உத்தரவும் போடுறாரு. இதை பக்கத்து நாட்டு மக்களுக்கும் தண்டோரா போட்டு அறிவிக்கிறாங்க. இதை கேட்ட பக்கத்து ஊர் மக்களும் ரொம்பவும் மகிழ்ச்சியாகி இந்த நாட்டுக்கு குடிபெயர ஆரம்பிச்சாங்க. வந்த மக்களை எந்த ஒரு குறையும் இல்லாம அந்த அரசர் பார்த்துக்கிட்டார். இப்படி தன்னோட நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாம பக்கத்து நாட்டு மக்களுக்கும் வயிறார சாப்பாடு போட்டாரு. இப்படி இருக்க நேரத்துலதான் அந்த சாப்பாடை சாப்பிட்டு ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. எதனால அந்த சாப்பாடை சாப்பிட்டு அவர் இறந்து போனாரு? இதை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.